ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ ഇന്നത്തെ പുതിയ വീഡിയോയിലേക്ക് உங்களுக்கு എല്ലാവർക്കും സ്വാഗതം. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, சிக்கனும் வெண்பூசணிக்காவும் சேர்ந்த ஒரு சிக்கன் கறி தான் பண்ண போகிறேன். சிக்கன் கறியும் வெண்பூசணிக்காவும், ஓகேங்களா? அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்போ சிக்கன் வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். ഇതിലേക്ക് ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ரெண்டரை ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறச்சி ரெண்டரை ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். அரை ஸ்பூனு சால்ட்டு போட்டுக்கலாம். ഇതിലേക്ക് ഒരു കാൽ സ്പൂൺ അളവിന് ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு இது கூட கட் பண்ணி வச்சிருക്കുന്ന பூசணிக்காய் ஒரு அரை கிலோ அளവിന് இருக்குது. இதுவும் வந்து இதிலோட ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி. இனி நமக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி ഇതിലേക്ക് கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம். மறுபடியும் இது வந்து ஒன்று கிளறி விட்டதுக்கப்புறம் இது வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு வேக வச்சு எடுத்தாச்சு. சிக்கனும் கும்பளங்காவும் பூசணிக்காவும் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இதான் இந்த மாதிரி கும் பூசணிக்காய் வந்து உடையெல்லாம் இல்லை, இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தாச்சு. இனி நமக்கு இது மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. பேன் காயட்டும். பேன் வந்து காஞ்சாச்சு. நமக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சிருക്കുന്ന பெரிய வெங்காயம், சதைச்சி வச்சிருക്കുന്ന சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பிடி கருவேப்பிலை, மூணு தக்காளி. இதுதான் இன்க்ரீடியன்ஸு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி ഇതിലേക്ക് നമുക്ക് பெரிய வெங்காயம், கட் பண்ணி வச்சிருക്കുന്ന பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
கூட இந்த ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது சின்ன வெங்காயத்தை தட்டி போட்ட சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இனி இது வந்து நல்லா ஒன்று வணங்கட்டும். நல்லா கோல்டன் கலரில் வணங்கி வரட்டும். சீக்கிரமாக வணங்குறதுக்கு ஒரு கால் ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக வணங்கும் போது நமக்கு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு பிடி கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா இது ஒன்று கோல்டன் கலராக ஆகட்டும். இப்போ நமக்கு இதிலேக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவிന് இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவிന് இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கியாச்சு. இனி இது ஒன்று வாசம் வர அளவுக்கு வணக்கி விட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சிருக்கோம்னா தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா ஒன்று வெந்து உடையட்டும். இப்போ நமக்கு இந்த மாதிரி ஓரளவுக்கு குழஞ்சி வந்தாச்சு. தக்காளியோட இதெல்லாம் வந்து நல்லா இதாகிடுச்சு. இப்போ வேக வச்சிருக்கீங்க இந்த சிக்கனையும் வெண் பூசணிக்காவும் சிக்கனும் கும்பளைங்காவும் நமக்கு இதுலேக்கு ஆட் பண்ணலாம். அதாவது பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ சிக்கனும் வெண் பூசணிக்காவும் இதில் ஆட் பண்ணி தண்ணி வந்து தண்ணியாக இருக்கும்போது வந்து இது பூசணிக்காய் வந்து தண்ணியாக தானே இருக்கும் இந்த மாதிரி பார்த்தீங்களா. அப்போது இது ஒன்று திளைக்கட்டும். உள்ள உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் உப்பு தேவை இருக்குது. இப்போ நல்லா தெளிச்சாச்சு. உப்பெல்லாம் தேவைக்கேற்ப உப்பெல்லாம் போட்டாச்சு. அப்போது இதுதான் கோழியும் கும்பளங்கையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் கோழியும் கும்பளங்கையும். கேரளாலெல்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க? உங்கள் நீங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா மாட்டிங்களா? இந்த மாதிரி ஒரு தடவையாவது நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ சாரோடு கூடிയിട്ടുള്ള கோழியும் கும்பளங்கையும் சிக்கனும் வெண்பூசணிக்காவும் கறி ரெடி ஆயிடுச்சு. இனி நமக்கு லாஸ்ட் இன்க்ரீடியன்ஸாக ഇതിലേക്ക് അരിഞ്ഞു വെച്ചിരിക്കുന്ന കൊത്തമല്ലി തലയെ போட்டுக்கலாம். அப்போ இதே போல் உங்கள் வீட்லேயும் சிக்கன் வாங்கும்போது இந்த மாதிரி கும்பளங்காவும் சேர்த்து பூசணிக்காவும் சேர்த்து கறி வச்சு பாருங்கள். இந்த வெயில் சீசன்லாம் ரொம்ப இந்த கோழிக்கறியெல்லாம் போ கூட்டினா ஒரு சிலருக்கு சூடு பிடிச்சிக்குவாங்க. அதனால் இந்த கும்பளங்காவும் சேர்த்து போட்டுச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ஒரு வித்தியாசமான முறையில் தான் இந்த சிக்கன் கறி வச்சுருக்கேன். அப்போது என்னோடய சேனலை புதுசாக பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ அடுத்தடுத்த வீடியோ வந்து போட்டுக்கிறேன், எல்லோரும் போய் பாருங்கள். அப்போது எல்லாருக்கும் ஒரு வணக்கம். அப்போ சிக்கனும் பூசணிக்காவும் கறி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதே போல் உங்கள் வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.